உம் கொட்டுதல் அப்படின்னா எது சொன்னாலும் பார்த்தோன்னா சம்மதித்தல், ஒப்புக்கொள்ளுதல், இதெல்லாம் உம் கொட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. உயிர் விடுதல் அப்படின்னா மிக பாடுபடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இரத்தல் இதெல்லாம் வந்து உயிர் விடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. உரித்து வைத்தல்னா ஒரு இதை வந்து வெளிப்படுத்தி காட்டுறது தான் உரித்து வைத்தல், இல்லாட்டினா நேரொப்பாதல் அப்படின்னு சொல்கிறாங்க. உருக்குலைதல்னா இப்போ முன்னாடி இருந்த உருவம் வந்து அழிஞ்சிருச்சு, முன்னாடி நல்லா இருந்தப்பா இப்போ வந்து ரொம்ப உருக்குலைஞ்சு போயிட்டு ரொம்ப மேனி மெலிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் மெலிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. உருட்டி போடுதல் அப்படின்னா பேச்சால் மருட்டி வெல்லுதல் அப்படிங்கிறதான் உருட்டி போடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாட்டினா அழித்து விடுதல், எல்லாத்தையும் அழிச்சு விடுறது தான் உருட்டி போடுதல். எக்கச்சக்கம் எசகு பிசகு அப்படின்னா தாறுமாறு. எக்கச்சக்கம் பேர் எசகு பிசகு அப்படின்னா தாறுமாறு. எடாத வெறுப்புனா தகாத செயல், அரிய செயல், இதெல்லாம் எடாத வெடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்த எடுப்பில் அப்படின்னா உடனுக்குடனே ஒரு வேலையை செய்கிறது தான் எடுத்த எடுப்பில். எடுத்தபடினா உடனே முன் ஆயத்தமின்றி, எடுத்தபடி அந்த வேலையை செய்கிறது தான் உடனே முன் ஆயத்தமின்றி. எடுத்து சொல்லுதல் அப்படிங்கிறது சிறப்பித்து சொல்லுதல், இல்லாட்டினா அறிவு கூறுதல், இதெல்லாம் வந்து எடுத்து சொல்லுதல். அறிவுரை கூறுதல்னா ஒருத்தவங்களுக்கு எடுத்து சொல்கிற மாதிரி. எடுத்து போடுதல் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா நீக்குதல், திடுக்கிட செய்தல். அப்படியே ஒன்று ஒன்றே எடுத்து போடுறது வந்து பார்த்தோம்னா தேவையில்லாததை எடுத்து போட்டுருவாங்கன்னா நீக்குதல். திடுக்கிட செய்தல்னா சில வார்த்தைகள்லாம் எடுத்து போடுவாங்கள்ல, அந்த மாதிரி எடுத்து போட்டாங்கன்னா அது திடுக்கிட செய்தல் அப்படிங்கிற மாதிரி. எடுத்தெறிதல்னா அலட்சியம் பண்ணுறது, இல்லாட்டினா வந்து என்ன சொல்கிறது, மதிப்பின்றி நடத்தல்லாம் நம்ம எடுத்தெறிஞ்சு பேசுகிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அலட்சியமாக பேசுகிறது, அலட்சியம் பண்ணுறது, இதெல்லாம். எடுப்பெடுத்தல் அப்படின்னா அரியதை முயலுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுப்பெடுத்தல்னா அரியதை முயலுதல் அப்படிங்கிறது. எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா யாருக்கும் வசப்படாதவன், சூதறியாதவன். எடுப்பார் கைப்பிள்ளைன்னா யார் என்ன சொன்னாலும் அந்த வேலையை செய்கிறவன் தான் எடுப்பார் கைப்பிள்ளை, சூதறியாதவன். எட்டுக்கண் விட்டெறிதல்னா எங்கும் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துறது எப்படி இருக்குன்னா எட்டுக்கண் விட்டெறிதல் மாதிரி இருக்குது. எட்டிற் பத்தில் அப்படின்னா இடையிடையே, 8 10 அதுக்கு இடையில 9 அப்படின்னு இருக்கு, ஞாபகம் வச்சுக்கலாம். எட்டிற் பத்தில் அப்படின்னா இடையிடையே. அடுத்து வந்து பார்த்தோம்னா எய்ப்பில் வைப்பு அப்படின்னா, எய்ப்பில் வைப்புனா இளைத்த காலத்தில் உதவுவதற்காக என்ன பண்ணுறாங்க, எடுத்து வைக்கும் பொருள் தான் எய்ப்பில் வைப்பு அப்படின்னு ஒரு பொருளை சேமித்து வச்சுருக்காங்க. இளைத்த காலம்னா வயது முதிர்ந்த காலத்தில் உதவுவதற்காக. எழுத்தெண்ணி படித்தல்னா ஒன்றும் விடாது படித்தலை தான் எழுத்தெண்ணி படித்தல் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் விடாது படித்தல்.